சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். உங்கள் சகோ சே த இளங்கோவன். இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல வழக்கமான புலனாய்வு பின்னணிகளுக்கு பதில் ஒரு இரண்டு முக்கியமான விஷயங்களை விரிவா டீகோட் பண்ணலாங்க. அதுல முதன்மையானதாக amitshah வெர்சஸ் mkstalin இரண்டு பேரும் மாறி மாறி மூன்று முக்கியமான அஸ்திரங்களை ஏவிக்கொள்கிறார்கள். அதுல குறிப்பா சுதர்சன் ரெட்டி அவரு நக்சல் ஆதரவாளர் அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்காரு அமித்ஷா. இல்லைங்க, அவரு சட்டத்தை பாதுகாக்கக்கூடியவர் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு mkstalin. இந்த வாரில் யார் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கா, ரெண்டு பேருடைய அரசியல் கணக்குகள் என்ன? இன்னொரு பக்கம் அதிமுகவை அலற வைத்து கொண்டிருக்கும் ஆம்புலன்ஸ் அரசியல். இந்த பின்னணிகள் குறித்த திறனாய்வு தான் இன்றைய நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ங்க. மீண்டும் ஒரு முறை உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமித்ஷாவின் பிளான் பி முறியடிக்குமா ஸ்டாலினின் பிளான் ஏ? 3 vs 3 வார். NDA கூட்டணி வெர்சஸ் இந்தியா கூட்டணிக்கு இடையிலான வார் நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்குங்க. ஏவுகணை வேகத்துல பயணிக்குது. அதுல குறிப்பா அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு எதிராக ஒரு மூன்று முக்கியமான குடைச்சல்களை இந்தியா கூட்டணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல முதன்மையான பாத்திரத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin வகித்தபடி இருக்காரு. அதுல முக்கியமா பார்த்தோம்னா வாக்கு திருட்டு விவகாரம். பீகார் மாநிலம் கடந்தும் இது பல்வேறு மாநிலங்களிலும் விஸ்வரூபம் எடுப்பதற்கு வேகமாக எதிர்ப்பு மனநிலை பரவுவதற்கு முக்கியமான காரணமாக திரு மு.க. ஸ்டாலினும் இருக்காரு. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி எம்பி அவருக்கு பக்கபலமாகவும் செயல்படுறாரு mkstalin. ஒன்று. ரெண்டாவது, பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு, குறிப்பா அதிக வரி கொடுக்கின்ற தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு வேண்டிய நிதியை ஒதுக்குவதே இல்லை என்கிற விமர்சனம். உதாரணமாக கல்வி நிதியை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மு.க. ஸ்டாலினுடைய விமர்சனம். மூன்றாவதாக, தமிழர்கள் தமிழ்நாட்டு பண்பாட்டுக்கு எதிராக பாஜக செயல்படுது அரசாங்கம். உதாரணமாக கீழடி, அந்த உண்மைகள் வெளியில வராதபடி அவங்க தடுப்பு முயற்சிகளில் ஈடுபடுறாங்க என்கிற விமர்சனங்கள். இதற்கு தான் வலுவான பதிலடியை பாஜகவும் கொடுக்கறாங்க. சமீபத்துல திருநெல்வேலிக்கு பாஜகவுடைய பூத் கமிட்டி மீட்டிங்காக வந்திருந்த உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா இந்த ஊழல் ஆட்சியின் மூலமாக அங்க மேல ராகுல் காந்தியை பிரதமராக்குவது தான் சோனியா காந்தியுடைய லட்சியம், உதயநிதி ஸ்டாலினை சிஎம் ஆக்குவது தான் மு.க. ஸ்டாலினுடைய லட்சியம், இதை நிச்சயம் நாங்கள் தடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவதாக, ஒரு அமைச்சரோ ஒரு சிஎம்ஓ ஒரு பிஎம்ஓ 30 நாட்கள் சிறையில இருந்தா 31வது நாள் அவரு ராஜினாமா செய்யணும், இல்லைன்னா அவருடைய பதவி பறிக்கப்படும் என்கிற அந்த மசோதா. இது மக்களுக்கான மசோதா. சிறையில் இருந்து கொண்டே ஒருத்தர் எப்படிங்க நிர்வாகத்தை செய்ய முடியும்?
இதை கடுமையா எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க. இதுல பாருங்க, திரு செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர், திரு பொன்முடி அவங்க பல மாதங்கள் சிறையில இருந்து அந்த அமைச்சர் பதவியிலையும் இருந்தாங்க. அவர்களிடமிருந்து எப்படி நேர்மையான ஒன்றை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு மறுபடியும் திருநெல்வேலி மீட்டிங்ல மட்டும் இல்ல, அடுத்து ஒரு தனியார் சேனல் கொடுத்த பேட்டியிலையும் அட்டாக் பண்ணியிருக்காரு அமித்ஷா. லைம் லைட்லயே வச்சிருக்காரு, ஊழல் முறைகேடுக்கு ஆளான அமைச்சர்கள் திமுக அரசாங்கத்துல இருக்காங்கன்னு. ஆனா திமுக தரப்பிலோ எங்க ஏற்கனவே ஐடி, இடி, அப்புறம் சிபிஐ மூலமாக விசாரணை அமைப்புகள் மூலமாக பாஜக ஆளாத மாநிலங்கள்ல வேணும்னே ஏதாவது ஒரு வழக்கு போட்டு விசாரணைன்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்ப இந்த சட்டத்தின் மூலமாக முழுமையாக பாஜகவை எதிர்க்கின்ற முதலமைச்சர்களையும் ஒடுக்கத்தான் இதை பயன்படுத்துவாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கிட்டத்தட்ட 193 பேர்கள் அமலாக்கத்துறை விசாரணையில கடந்த 10 ஆண்டுகள் விசாரிக்கப்பட்டு அதுல பார்த்தோம்னா 2 பேர் மீது மட்டும்தான் முழுமையாக விசாரணை முடிஞ்சு அவங்க தண்டனையும் பெற்றிருக்காங்க. அப்ப பார்த்துக்கோங்க இவங்களுடைய விசாரணை எப்படி இருக்குன்னு. ஒருத்தர் சிறைக்கு போயிட்டதாலேயே அவர் தான் அந்த குற்றத்தை செஞ்சார்னு எப்படி சொல்ல முடியும்? முழுமையான விசாரணை நடந்து முடிஞ்சா மட்டும்தானே அது தெரிய வரும். அப்ப வேண்டுமென்றே அதிகாரத்தின் மூலமாக தங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்க நினைக்கிறாங்க. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு பதிலடி கொடுக்கறாங்க. இந்த இடத்துல தான் அந்த முக்கியமான அஸ்திரத்தையும் கையில் எடுக்கிறாரு அமித்ஷா. சுதர்சன் ரெட்டி நக்சல் ஆதரவாளர், அமித்ஷா வீசிய அஸ்திரம் திருப்பி அனுப்பும் ஸ்டாலின். தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலங்கிறது திமுகவுடைய விமர்சனம். ஆனா தமிழ்நாட்டை சார்ந்த திரு cp radhakrishnan குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக நியமிச்சிருக்கோம். ஆனா தமிழ் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற திமுகவோ திரு சுதர்சன் ரெட்டி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பாஜக விமர்சிக்குது. ஆனா திரு மு.க. ஸ்டாலினோ RSS கொள்கைக்காரருக்கு எதிராக சட்டத்தை பாதுகாக்கின்ற ஒருவரை நாங்க வேட்பாளராக நிறுத்துறோம், அதாவது முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சுதர்சன் ரெட்டியை நிறுத்துறோம் அப்படின்னு பதிலடி கொடுக்கறாங்க. இந்த நிலையில தான் சல்வாஜுடும் மட்டும் இருந்திருந்தா கடந்த 2020ஆம் ஆண்டிலேயே நக்சலைட் இயக்கம் முடிவுக்கு வந்திருக்கும். ஆனா 2011ஆம் ஆண்டுல சல்வாஜுடும் சட்டவிரோதமானதுன்னு தீர்ப்பு கொடுத்தவர் சுதர்சன் ரெட்டி தான். அவர் ஒரு நக்சல் ஆதரவாளர் என்கிற ரீதியில கடும் அட்டாக்கா முன் வச்சிருக்காரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாங்க. இதற்கு தான் கடுமையான பதிலடிகளை கொடுத்திருக்காரு இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளரான திரு சுதர்சன் ரெட்டி. அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தால வழங்கப்பட்டது, என்னால தனிப்பட்ட முறையில வழங்கப்பட்டது அல்ல, விவாதத்துல கண்ணியம் இருக்கணும் அப்படின்னு அமித்ஷாவுக்கு பாடம் எடுத்திருக்காரு சுதர்சன் ரெட்டி. மேலும் உச்ச நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதியை கண்ணியத்தோடு விமர்சிக்கணும் அப்படின்னு 18 முன்னாள் நீதிபதிகளும் அறிவுறுத்தி இருக்காங்க. அதே நேரத்துல சுதர்சன் ரெட்டி அவர்கள் இங்க தமிழ்நாட்டிலையும் ஆதரவு கேட்க இங்க வந்திருக்காரு. வந்த நேரத்துல முதலமைச்சர் திரு mkstalin அவரும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. தீவிரவாதிகளை ஒழிக்க முடியாத amitshah sudarshan reddy அவர்களை விமர்சிப்பது கண்டனத்துக்குரியது அப்படின்னு கடுமையாக பதிலடி கொடுத்திருக்காரு mkstalin. மேலும் சுதர்சன் ரெட்டி புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக போராடுவது நம்முடைய கடமை. இவங்க கொண்டு வர நினைக்கின்ற தேசிய கல்விக் கொள்கைங்கிறது மனித மாண்புக்கே எதிரான ஒன்றுங்க. நான், எனது, என்னுடையது என்கிற அந்த கலாச்சாரத்தை மட்டுமே அது விதைக்கும். ஆனா நம்முடைய பண்பாடுங்கிறது பன்முகத்தன்மையானது. நம்முடைய நாடு கூட்டாட்சி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருப்பது. அவை எல்லாவற்றுக்கும் எதிரான விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு ஏற்கனவே அவரு பதிவு செஞ்சிருக்காரு. இப்படி சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒருவருக்கு தான் எங்களுடைய ஆதரவை நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு சிபிஆர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழர் என்கிற அந்த விமர்சனத்துக்கு இப்படியான பதிலடியும் கொடுக்கிறாரு mkstalin அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதுல குறிப்பா பாஜகவை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல்ல 4வது முறையாகவும் ஆட்சி பொறுப்புக்கு வரணும், அடுத்து பாஜக ஆளாத மாநிலங்களிலும் ஆளுங்கட்சியாக மாறணும், முக்கியமா தமிழ்நாட்டிலும் வலுவாக வேரூன்றணும். இந்த 3 அஜெண்டாவோடு தான் ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாரையும் அடிக்கடி அடி எடுத்து வச்சுட்டு இருக்காரு உள்துறை அமைச்சரான திரு amitshah. ஆனா இவருடைய கனவுகளுக்கு பெரும் குடைச்சல்களை இந்தியா கூட்டணியும் அதற்கு பக்கபலமாக திமுகவும் கொடுத்துட்டு இருக்கு. முக்கியமா திரு ராகுல் காந்தி கையில் எடுத்து களமாடுகின்ற வாக்கு திருட்டு அந்த விவகாரம். மேலும் இந்தியா கூட்டணியில வலுவான தூணாக திமுக இருக்கு. மூன்றாவதாக பாஜக எதிர்ப்புல உறுதியா இருந்தாலும் பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு கட்சிகள் காங்கிரஸோடு நெருக்கமான உறவோடு இல்லை. அப்ப அந்த கட்சிகளுக்கும் காங்கிரசுக்கும் இடையில ஒரு மீடியேட்டர் போல நல்லுறவை ஏற்படுத்தக்கூடிய முதன்மை பாத்திரத்தை mkstalin வகித்தபடி இருக்காரு. அதனாலையும் இந்தியா கூட்டணி வலுவா மாறிக்கொண்டிருக்கு. அதுதான் மூன்றாவது முறை வெற்றி அடைஞ்சும் கூட பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டியை கொடுக்கல. இப்ப நான்காவது முறை அது தடையாக மாறிவிடக்கூடாது அப்படின்னும் ஒவ்வொரு அஸ்திரங்களாக ஏவியபடியே இருக்காரு amitshah. அதை திருப்பி அவருக்கே பூமராங் போல ஏவி கொண்டிருக்கிறார் எங்களுடைய mkstalin அப்படிங்கிறாங்க திமுகவுடைய சீனியர் தலைவர்கள். எடப்பாடியை அலற வைக்கும் ஆம்புலன்ஸ் அரசியல். நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 24ஆம் தேதி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி தீவிரமான சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பரப்புரை செஞ்சிட்டு இருக்கார் இல்லையா? துறையூர்ல அதிமுகவுடைய மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வருது. உடனடியாக அதை சூழ்ந்தபடி இருக்காங்க. ரத்தத்தின் ரத்தங்கள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பேஷண்ட் இருக்காங்களா, அப்ப வேணும்னே நீங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்களா அப்படின்னு ஓட்டுநரை கடுமையாக மிரட்டுறாங்க. அந்த காணொளி எல்லா பக்கமும் வைரலாகி அதிர வச்சிட்டு இருக்குங்க, பதற வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநரோ இல்லைங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, பாதிக்கப்பட்டதா தகவல் வந்தது, அதனால தான் நாங்கள் மீட்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியும் கூட வேணும்னே கூட்டத்தை கலைக்கிறதுக்காகத்தான் இப்படி ஆம்புலன்ஸை விட்டீங்க அப்படின்னு கடுமையாக பேசியிருக்காங்க அங்க திரண்ட அதிமுக ரத்தத்தின் ரத்தங்கள். முக்கியமா அதிமுகவுடைய துறையூர் நகர செயலாளரான திரு பாலு அவர்களுடைய டீம் தான் இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா ஆகஸ்ட் 18ஆம் தேதி வேலூர் மாவட்டத்தில் இதே போல ஆம்புலன்ஸ் ஒன்று சைரனோடு வந்தப்பதான், என்னங்க அடிக்கடி என்னுடைய கூட்டத்துக்கு ஆம்புலன்ஸ் வருது, இதே மாதிரி 20-30 தடவை வந்திருக்கு, உள்ள வந்து அதை நாங்கள் போய் பார்ப்போம் பேஷண்ட் இருக்காங்களா அப்படின்னு, அப்படி இல்லைன்னா அந்த ஓட்டுநரே பேஷண்ட் ஆகிடுவாரு அப்படின்னு எச்சரிக்கை தொனியில பேசியிருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. 5-6 நாட்கள்லேயே இப்படியான பதை பதைக்கக்கூடிய காட்சியும் வெளியாகியிருக்கு. அப்போ புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அட்டாக் பண்றாங்க திமுகவினர். குறிப்பா ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினரான திமுகவுடைய திரு ஏழிலன்க குறிப்பிட்ட நிமிடங்களுக்குள்ளார ஒருத்தரை சந்திச்சு அவரை மீட்கிறதுக்கு உதவி செய்யணும், அப்படி துரிதமாக செயல்பட்டதால தான் இதுவரை 15.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட உயிர்களை இந்த 108 காப்பாற்றியிருக்கு. ஆனா அதிமுகவினரோ ஆம்புலன்ஸ் உள்ள யாருமே இல்லை பேஷண்ட்டு அப்படின்னு சொல்லியே போய் அட்டாக் பண்றாங்கன்னா இது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டிக்கத்தக்கது அப்படின்னு பேசியிருக்காருங்க. அதே நேரத்தில் அதிமுக சைடில் முசிறி ரூட்ல வேற வழியில அந்த ஆம்புலன்ஸ் போயிருக்கலாம், உண்மையில காப்பாற்றணும்னு நினைச்சு வந்திருந்தாங்கன்னா அவங்களோட நோக்கம் அது இல்லை, வேணுமென்றே கூட்டத்தை ஒடுக்கிறதுக்காகத்தான் இப்படி பண்றாங்க திமுக ஆட்சி அப்படின்னு கண்டனங்களை பதிவு செய்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல யாராவது ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தினாலோ தனிநபராகவோ கூட்டமாகவோ ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மீது தாக்குதல் நடத்தினா 3 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை கடும் சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு மக்கள் நல்வாழ்வுத்துறையும் அறிவிச்சிருக்குங்க. இதுல ஆம்புலன்ஸ் விவகாரத்துல எடப்பாடி கையாண்ட விதம் கடும் விமர்சனத்துக்கும் ஆளாகி கொண்டிருக்கு. கூட்டத்தை கலைக்கிறதுக்காகத்தான் திமுக அரசாங்கம் வேணும்னே இப்படி உள்நோக்கத்தோட ஆம்புலன்ஸை உள்ள விட்டாங்க அப்படிங்கிற வாதத்துக்காக அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் அது அந்த கூட்டத்துக்குள்ளார மட்டும்தான் ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் அந்த கூட்டத்துக்கு சம்பந்தப்படாதவங்க வெளியில இருந்து பாக்குறப்ப ஒரு ஆம்புலன்ஸையே வந்து தடுத்து நிறுத்துறாங்க, இது வந்து சரியா அப்படின்னு எதிர்நிலையில தான் எடப்பாடி அவர்களுடைய நகர்வை கொண்டு போய் நிறுத்தும். இந்த இடத்துல பின்னடைவை தான் சந்திக்கிறாங்க அப்படின்னு விமர்சனங்கள் வருது. இதுல இன்னும் முக்கியமா பார்த்தோம்னா ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு இடத்த கடந்து போறதுக்கு அதிகபட்சம் எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? ஆனா அதை கூட பொறுத்துக்க முடியாம மிரட்டுறாங்க கடுமையாக வார்னிங் கொடுக்குறாங்க. அவங்களுடைய அந்த டோனே கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாதபடி இருக்கு. ஆனா இவர்களோ பொது போக்குவரத்து சாலையை 3 மணி நேரத்துக்கு மேலாக அடைச்சி வச்சுக்கிட்டு பொதுமக்களுக்கு தான் இடையூறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை ஏன் அவங்க உணர்வதே இல்லை என்கிற கேள்விகளும் எல்லா பக்கம் இருந்தும் வந்துட்டு இருக்கு. இல்லை குறிப்பிட்டு சொல்லணும்னா அது பிரதமர் modi அவர்களாக இருக்கட்டும், இல்லை முதலமைச்சர் mkstalin அவர்களாக இருக்கட்டும், இல்லை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஆள துடிக்கின்ற விஜய் அவர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, ரோட் ஷோங்கிற பெயர்ல சாலைகளை ஆக்கிரமிச்சுக்கிட்டு அலப்பறை செஞ்சிட்டு இருக்கிறது தான் பார்க்க முடியுதுங்க. இது சம்பந்தமா நம்முடைய vikatan பிளஸ்லயும் விரிவாக ஒரு கட்டுரையும் பதிவு செஞ்சிருக்காங்க. சாலைகள் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காகத்தான், யாருடைய பிரச்சாரத்துக்கான களம் கிடையாது. இது சம்பந்தமா ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவுகளே இருக்கு. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற மாதிரி பொது சாலைகளை ஆக்கிரமித்து எந்த விதமான கூட்டமும் நடத்தக்கூடாது அப்படின்னு இருக்குங்க. ஆனா விதியை மீறித்தான் இது போன்ற கூட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. சென்னை போன்ற மாநகரங்கள்ல இந்தந்த இடங்கள்ல மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை மற்றவங்களுக்கு எடுத்துட்டு போகணும், அரசாங்கத்துடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு போராட்டம் நடத்துறதுனா கூட அதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அங்கேருந்து நீங்கள் போராட்டம் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. கவன ஈர்ப்பு செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்கு. அப்படி இருக்க நீங்க பாட்டுக்கும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த சாலைகளை திடீர்னு நீங்க சுற்றுப்பயணம் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே இப்படி கிளம்பி வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் ஒவ்வொரு ஏரியாவை பிடிச்சிட்டு அங்க கூட்டத்தை சேர்த்திட்டு இருந்தா மக்கள் எந்த பாதையை தான் அவங்க பயன்படுத்துறது? உங்களுடைய கூட்டம் முடியிற வர கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நடக்குது அப்படின்னா அந்த 3 மணி நேரமும் பொதுமக்கள் மாற்று பாதையில சுத்திட்டு போகணுமா அந்த ஏரியாவுக்கு, இல்லை அங்கேயே காத்துட்டு இருக்கணுமா? இப்படித்தான் நீங்க மக்களாட்சியை நடத்துவீங்களா? இவர்கள் அனைவரும் ஜனநாயக சேவகர்கள், மக்களாட்சி நாயகர்கள் அப்படின்லாம் அவங்களுடைய நிர்வாகிகள் அழைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் கேட்கறது தான் வேடிக்கையாக இருக்குங்க. மக்கள் தாங்க எப்பவுமே எஜமானர்கள், மைக் பிடிக்கிறவங்க கிடையாதுங்க. புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்புவோமாக. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.